கர்த்தருடைய பிள்ளைகளே,
પ્રભુના પ્રિય બાળકો,
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம்.
પ્રભુ ઈસુ ખ્રિસ્તના નામમાં અમે તમને અમારા તરફથી અમે તમને ક્ષેમ કુશલ કહીએ છીએ.
இந்த நள்ளிரவு வேளையிலும் நீங்கள் கண் விழித்திருந்து ஊழியர்கள் வருகிறார் என்று காத்திருந்து ஜெபிக்க கூடி வந்திருப்பதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன்.
આ રાતના સમયમાં પણ તમે પ્રાર્થના કરવા માટે તમે ઊભા છો, માટે તમારા પ્રભુના પ્રત્યે તમારો પ્રેમ જોઈને હું આનંદ કરું છું, પ્રભુને આભાર સ્તુતિ કરું છું.
இந்த அற்புதமான வேளையிலும் கூட
આ સમયમાં પણ
ஒரு வசனத்தை உங்களுக்காக சொல்லி
તમારા માટે એક વચન કહું છું.
உங்களை ஆறுதல் படுத்த விரும்புகிறேன்.
હું તમને દિલાસો દેવા માંગુ છું.
மத்தேயு 2ஆம் அதிகாரத்தில்
માથ્થીની લખેલી સુવાર્તા અધ્યાય 2માં એક વચનમાં આમ લખ્યું છે,
ஒரு வசனம் இப்படி இருக்கும். ஒரு மூன்று விதமான சாஸ்திரிகள்
ત્યાં ત્રણ શાસ્ત્રીઓ વહાં આયા હતા.
இயேசு கிறிஸ்து பிறந்த உடனே
ईसु ख्रिस्त जब जन्म लिया था
அந்த குழந்தையை பார்ப்பதற்கு
ते वो वहाँ एक बच्चा जन्म हुआ था, उनको देखने के लिए ये वो सोना लेके आया और लोबान लेके आया और दूसरा कुछ महंगा वो चीज लाया, दान का रूप में लाया था।
பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். காணிக்கையாய் கொண்டு வந்தது மட்டுமல்ல,
वो सिर्फ दान नहीं लाया था,
காணிக்கையை கொண்டு வந்து
वो दान लाकर
குழந்தையாகிய இயேசுவின் பாதத்திலே வைத்துவிட்டு
जब वो यीशु एक बच्चे थे, वो यीशु बच्चे का आगे रखकर
சாஷ்டாங்கமாய் விழுந்து
साष्टांग दंडवत किया, वो नमन किया।
பணிந்தார்கள். ஒரு ரகசியம் உங்கள்கிட்ட சொல்லட்டுங்களா?
मैं आपके लिए एक रहस्य बात करता हूँ।
இயேசு கிறிஸ்து குழந்தையாய் பிறந்த அந்த பெற்றோர் இருக்கிறாங்கல்ல,
यीशु मसीह ने जिनका पेट में जन्म हुआ था वो माता पिता,
அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க கிடையாது,
वो उनका माता पिता वो धनवान नहीं था,
மிகவும் ஏழை.
ये एक गरीब था।
எப்படி மிகவும் ஏழைன்னு நான் சொல்றேன்னா,
हम कैसे कह सकते हैं गरीब है?
இயேசு கிறிஸ்து குழந்தையாய் பிறந்த பொழுது 2 புறா குஞ்சுகளையாவது காணிக்கையாய் கொடுக்கலாமா அப்படின்னு யோசிச்சாங்க.
तो बलिदान देने के लिए बकरा और बड़ा लेने का, बलिदान चढ़ाने का रिवाज था। तो ये वहां वो सलाह दिया, जो गरीब है तो वो एक कबूतर लाना करके, वो कबूतर लेकर वहां गए थे। इससे हम जान सकते हैं वो बहुत गरीब थे।
கரீப்தே ஐஸ்வர்யவானா இருந்திருந்தா அவங்க ஒரு காளமாட்டையோ அல்லது இளங்கன்றையோ இல்ல ஆட்டுக்குட்டியையோ வாங்கி கொடுத்திருப்பாங்க.
वो धनवान है तो क्या करेगा, कबूतर नहीं लाएगा, उससे बड़ा खुशी प्राणियों को लाएगा वो दान के लिए।
இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த வீட்டில் இருக்கிற தாய் தகப்பன், அவருடைய பெற்றோர்கள் மிகவும் ஏழைகளாக தினக்கூலிகளாக இருந்தார்கள்.
वो सामान्य परिवार में था और गरीब था और रोज का काम करने वाला, मेहनत करने वाला परिवार था।
அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலை ஒண்ணு இருந்தது.
उनका अंदर एक बड़ा चिंता भी था।
இந்த ஆண் குழந்தைய நான் எப்படி வளர்ப்பேன்?
ये जो लड़का, जो बच्चे वो जन्म आए, उनको मैं कैसे बढ़ाऊंगा?
இந்த குழந்தையை வளர்ப்பதற்குரிய பணங்கள், செல்வங்கள், சொத்துக்கள் எங்கள்கிட்ட இல்லையே.
उनको बड़ा करने के लिए जो लगता पैसा नहीं है, आवक नहीं है, कमानियां नहीं है, मैं क्या करूंगा?
இந்த பிள்ளையின் எதிர்காலத்துக்கு நாங்க என்ன செய்வோம்னு சொல்லி அங்கலாய்த்திருப்பாங்க.
इनका भविष्य के लिए क्या करेंगे, ऐसा उनका चिंता भी हो सकता था।
இதுல ஒரு பெரிய அற்புதம் என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா,
ये अद्भुत की बात यही था।
இயேசு கிறிஸ்து அந்த வீட்டுல பிறந்த உடனே
यीशु उस परिवार में जब जन्म हुआ तब ही,
அந்த அவர் குழந்தையா இருக்கும் பொழுதே,
यीशु जब बच्चे थे तब ही
கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வந்து அவரை பார்க்க வந்தார்கள்.
पूर्व दिशा से वो लोग शास्त्रियों ने आया था उनको देखने के लिए।
சாஸ்திரிகள் வெறும் கையோடு வரல.
जो शास्त्रियों ने आया वो लोग खाली हाथ में नहीं आया।
ஒரு சாஸ்திரி தங்க கட்டிய கொண்டு வந்துட்டாரு.
एक शास्त्री सोना, वो एक बहुत महंगा सोना लेके आया।
ஒரு சாஸ்திரி தூபவர்க்க கட்டி கொண்டு வந்துட்டாரு.
दूसरा एक शास्त्री वो क्या है, एक सुगंध धूप लेके आया।
ஒரு சாஸ்திரி வெள்ளை போல கட்டிய தூக்கிட்டு வந்துட்டாரு.
और दूसरा ये एक क्या है, वो शास्त्री है, उनके लिए लोबान लेके आया।
இந்த மூணுமே ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப விலையேற பெற்றது.
ये तीन बेटे बहुत महंगा है, वो जल्दी से किसी को नहीं मिल जाएगा।
நீங்க யோசிச்சு பாருங்க, தங்கத்தை ஒருத்தங்களுக்கு காணிக்கையா கொடுக்குறாங்கன்னா பசும் பொண்ண எப்படின்னு யோசிச்சு பாருங்க.
अरे ये सोना है, महंगा है, वो ये को देता है भेंट, तो वो कितना मान का व्यक्ति होगा।
இந்தியாவுல 1 கிராம் நகை வச்சிருந்தா அவங்க தங்களை பணக்காரங்களாவே உணர்வாங்க.
हम 1 किलो चांदी लेंगे तो कितना समझते हैं, इनका पास पैसा आ गया ऐसा सोचते हैं।
1 கிலோ நெய். 1 கிலோ நெய் 1 கிராம்.
நான் உங்களுக்கு புரியுற பாஷையில சொல்றேன், வெள்ளின்னு சொல்றேன்.
ஓகே, இப்ப பாருங்க, 1 கிராம் இருந்தா அவங்க பணக்காரங்களா உணர்வாங்க தானே?
सोना ऐसा है तो लोग क्या समझते हैं, सोना है, इनका अंदर पैसा बहुत कुछ होगा।
இந்த குழந்தை எப்படி அதை நாங்க காப்பாத்த போறோம்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு
जे ये बच्चा था, इनको मैं कैसे बढ़ाऊंगा करके यीशु के बारे में वो माता पिता, गरीब माता पिता चिंता में था उनके लिए।
பரலோகத்தின் தேவன் இந்த விலையேற பெற்ற பொருள்களை காணிக்கையாய் கொண்டு வந்து கொட்டி விட்டார்.
जो आकाश का परमेश्वर है, उनका पुत्र है, जो जब बच्चा होकर वहां आया था, उनके लिए ऐसा एक महंगा चीजों को लाकर वहां दान कराने के लिए ईश्वर कर दिया।
நான் கேள்விப்பட்டேன், உங்களோட குடும்ப சூழ்நிலை நினைத்து நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
मैं आपका परिवार का परिस्थिति समझकर मैं प्रार्थना कर रहा था।
ஆறு சிறு பிள்ளைகளை வைத்து நீங்கள் கஷ்டப்பட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன்.
अच्छे बच्चे हैं आपके लिए।
ஒண்ணு நான் சொல்றேன்.
मैं आपसे
உங்க கணவர் உங்களை விட்டு ஒருவேளை மரிச்சிருக்கலாம்.
आपका पति अभी है नहीं।
அந்த ஆறு சிறு குழந்தைகளை வைத்து நான் எப்படி வளர்க்க போறேன்னு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம்.
आप चिंता नहीं करना इन लोगों का जीवन के लिए।
உங்க பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்.
आपका बच्चा परमेश्वर से वो क्या है, उनका वो लोग हो जाएगा।
உங்க பிள்ளைகளை வளர்ப்பதற்குரிய சகல தேவைகளையும் பரலோகத்தின் தேவனே சந்திப்பார்.
आपका बच्चों को आप संभालने के लिए जो कुछ जरूरत है, वो जो स्वर्ग का परमेश्वर पूरा करेगा।
உங்க பிள்ளைகளை தேவனே பராமரிப்பார்.
आपका बच्चों को ईश्वर संभालेगा।
உங்க பிள்ளைகளுக்கு தேவனே நல்ல எதிர்காலத்தை தருவார்.
आपका बच्चों के लिए ईश्वर ही अच्छा भविष्य दे देगा।
இதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை இருக்கு.
एक ही बात आप करना चाहिए।
இயேசு கிறிஸ்து உங்க மனதுல உண்மையாய் தங்கி இருக்கணும்.
आपका मन में, दिल में ईश्वर सचमुच में है, होगा तो ऐसा ही हो जाएगा।
உங்க ஆறு குழந்தைகளுடைய இருதயத்திலும் இயேசு கிறிஸ்து பிறக்கணும்.
आपका बच्चों का अंदर प्रभु यीशु जन्म होना चाहिए।
இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்குள்ள பிறந்துட்டா, ஒரு வீட்டுக்குள்ள வந்துட்டா, அல்ல ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில வந்துட்டா,
एक घर के, परिवार के किसी का जीवन में प्रभु यीशु आ जाएगा तो क्या होगा?
எல்லா குறைவுகளும் நிறைவாயிடும்.
सारे कमियाओं को ईश्वर भर देगा। आमीन।
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
என்ன மாதிரி குறைகளை நிறைவாக்குறாருன்னு சொல்லி முடிக்கிறேன்.
कमियां क्या क्या होगा, कैसे ईश्वर पूरा करेगा।
இயேசு உங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார்.
यीशु आपके लिए मरा और जीवित हुआ और तीसरे दिन जिंदा हुआ।
இயேசு கிறிஸ்து முதலாவது ரட்சிப்பையும் நித்திய ஜீவனையும் நமக்கு பரிசாக தருகிறார்.
वो पहला उद्धार देता है और अनंत जीवन देता है।
பாவத்தின் மேல் வெற்றியையும் சாபத்திலிருந்து விடுதலையும் உலகத்திலிருந்து ஜெயத்தையும் தருகிறார்.
पाप और संसार से वो विजय देगा और श्राप से ईश्वर छुटकारा दे देगा।
நீங்க எப்படி தேவ பயம் உள்ளவராக சபைக்கு வருறீங்களோ, அப்படியே உங்க ஆறு பிள்ளைகளையும் தேவ பயம் உள்ளவராக, இயேசுவை ஏற்றுக்கொண்டவராக ரட்சிப்பின் அனுபவத்துல நீங்க வளர்க்கணும்.
आप जैसे आज भक्ति में है, विश्वास में है, वैसे ही आपका छह बच्चों को प्रभु में बढ़ाना चाहिए। वो विश्वासी होकर बड़ा होगा।
அதற்கு எப்பொழுதும் நீங்க ஆண்டவரை தேடணும், சபைக்கு விடாமல் வரணும்.
इसके लिए क्या है, आज तक जैसे किया वैसे ही आपसे जब जब होगा तब आप चर्च में आते ही रहना, बच्चों को भी विश्वास में बढ़ाना।
நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை, ஆறுதலை, நித்திய ஜீவனை தருவாராக.
ईश्वर आपके लिए जो आपको ईश्वर दिलासो देगा, आपके लिए आश्चर्य बातों को ईश्वर प्रकट करेगा, आपका बच्चों को ईश्वर संभालेगा। यही है हमारा प्रार्थना।
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில்.
यीशु का नाम में।
பிதாவே.
पवित्र पिता।
ஆமென். திரவியை ஒரு ஜெபம் பண்ணுங்க.
आमेन। દ્રવ્યમ.
அன்பின் ஆண்டவரே, நன்றியோடு துதிக்கிறோம்.
પ્રેમાળુ પિતા, આભાર, ધન્યવાદ કહીએ છીએ.
ஏசப்பா, நீங்க ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ள வரும்போது
ઈસુ બાપ, તમે જ્યારે એકના મનમાં આવો
எங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தோல்விகளையும்
તેઓના જીવનમાં ઓર પ્રભુજી જે રૂકાવટોને દૂર કરીને જયવંત જીવન और સાક્ષી જીવન और ગવાહી और જે ઉન્નતિ પામેલા
மாற்றி ஜெயமுள்ள சாட்சியுள்ள ஜீவனுள்ள மேன்மையுள்ள ஒரு வாழ்வை தருகிறீரே.
જીવન આપો માટે આભાર હો, સ્તુતિ હો.
உமக்கு ஸ்தோத்திரம். மெய்யாகவே எங்கள் பாடுகளை ஏற்றுக்கொண்டு
પ્રભુ, તમે ખરેખર અમારા દુઃખોને
எங்கள் துக்கங்களை சுமந்து தீர்த்தீர்.
અમારા વેદનાઓને તમે સહન કર્યું છે.
உம்முடைய தழும்புகளால் சுகமடைகிறோம்.
અમારા ઘાયલથી અમને રૂઝાવવામાં આવ્યું છે.
மெய்யாகவே எங்கள் தரித்திரங்களை ஏற்றுக்கொண்டு எங்கள் ஐஸ்வர்ய சம்பன்னராக்கினீர்.
પ્રભુજી, અમારા દરિદ્ર અમને પ્રભુમાં ધનવાન કર્યું છે.
அதற்காய் ஸ்தோத்திரம்.
માટે આભાર.
மரணத்தை ஜெயித்து ஜீவிக்கிற ஆண்டவரே,
મરણમાંથી જી ઉઠ્યા માટે આભાર.
எங்கள் வாழ்வை ஜீவனுள்ளதாய்
અમારા જીવનને પ્રભુ
வல்லமையுள்ளதாய்
અને સામર્થ્યથી અને પવિત્ર અને ઉન્નતિ પામેલા બનાવો પ્રભુજી.
பரிசுத்தமுள்ளதாய் மேன்மையுள்ளதாய் மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் புண்ணிய நாமத்தில்
ઈસુ ખ્રિસ્તના નામમાં
வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம்.
અમે આ પરિવારને આશીર્વાદ દઈએ છીએ.
எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
જીવતા અને જાગતા પરમેશ્વર.
ஆமென்.
ஒரே ஒரு நிமிஷம், அவங்களுக்கு மட்டும் ஒரு விண்ணப்பம் எடுத்துக்கோ. அந்த குழந்தைய மட்டும் காட்ட சொல்லுங்க. ஒன்று இப்படி வாங்க.
આજે તમારા સાથે અમુક સાહેબ કઈ વાત કરવા માંગે છે. ની இந்த பக்கம்.